தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் திரு அண்ணாதுரை அவருடைய பிறந்த நாள் இப்போ சமீபத்துல போச்சு. திமுக மற்றும் அதிமுக இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் திரு அண்ணாதுரை அவர்கள் தான் தலைவர், கொள்கை தலைவர், எல்லாமே அவர் தான், அவர் மட்டும்தான். சோ இந்த ரெண்டு கட்சிகளுமே எப்படி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதிமுக திமுக தலைவர்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ரெண்டு கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஃபயர் விடுற மாதிரி ஏகப்பட்ட போஸ்டுகளையும் போட்டு தள்ளியிருக்காங்க. அதுல திமுகவை சேர்ந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பரம்பரை கொத்தடிமை ஊப்பி, அந்த ஊப்பி போட்ட ஒரே ஒரு போஸ்டை மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல அதை போடுறேன், தயவு செய்து பாருங்க. அண்ணா அரியணை ஏறினார், செக்ரட்டரியேட் தலைமை செயலகம் ஆனது, சட்டசபை சட்டமன்றமானது, பார்லிமெண்ட் நாடாளுமன்றம் ஆனது, கோர்ட் நீதிமன்றம் ஆனது. மன்றம் என்ற சொல்லையே மீட்டெடுத்தவர் அண்ணாதான். அரசு ஏடுகளில் ஸ்ரீ, ஸ்ரீமதி, குமாரி மறைந்து திரு, திருமதி, செல்வி வந்தனர். மெட்ராஸ் ஸ்டேட் தமிழ்நாடு ஆனது. தமிழ் தலை நிமிர்ந்தது. C N A is our D N A அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிஎன்ஏனா சிஎன் அண்ணாதுரை, அவங்களுடைய அந்த அந்த பேருடைய ஷார்ட் ஃபார்ம் தான் C N A. So C N A is our D N A அப்படின்ற மாதிரி இவர் போட்டிருக்காரு. ஆக்சுவலா இப்ப நாம படிச்ச இந்த ஒரு போஸ்ட் இருக்கு இல்லையா, இதை தான் முக்காவாசி ஊபிஸ்கள் போட்டு வச்சிருக்காங்க. திமுகவின் எம்பிக்கள், திமுகவின் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டரை தான் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. திமுகல ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமிதமா பேசிப்பாங்க. ஆனா அவங்களுடைய தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்கு சுயமா யாரும் யோசிக்கவே இல்லை பாருங்களேன். யாரோ ஒருத்தர் போட்ட ஒரு பதிவை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி தான் எல்லாருமே போட்டிருக்காங்க. திமுக அழிஞ்சிட்டு இருக்கு, திமுக அழிவின் பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு உதாரணம் தான் இது. இது எல்லாமே மேடை பேச்சாளர்கள் கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்காங்க, எழுத்தாளர்கள் கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் ரொம்ப இன்டெலெக்சுவலா பேசிட்டு இருப்பாங்க. பட் இப்ப இருக்கக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா தற்குறி மாதிரி பேசுறாங்க, தற்குறி மாதிரி எழுதுறாங்க, வடிகட்டின தற்குறி சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரிதான் இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே இருக்காங்க. அதனாலதான் திமுக அழிவின் பாதையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே சொல்றாங்க. ரைட்டு, ஒரு சில பாயிண்ட்டுகள் இதுல இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு இல்லையா, இதெல்லாம் நடந்தது இவராலதான், இவர் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா, அந்த பாயிண்ட்டுகளை பற்றி நாம கொஞ்சம் பார்க்கலாம். தமிழகத்துல கிருஷ்ணரை கிருஷ்ணன் ஆக்குனாங்க, ராஜராஜ சோழனை ராசராச சோழன்னு மாத்துனாங்க, காமராஜரை காமராசர்னு கூப்பிட்டாங்க, நஷ்டம் நட்டமாச்சு, விஷயம் விடயமாச்சு. இத மாதிரி தமிழ் எழுத்துல வட சொற்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த எழுத்துக்களை மாத்தி இவங்களுக்கு ஏத்த மாதிரி, இவங்களுக்கு ஏத்த மாதிரியா இல்ல உண்மையிலேயே அதுதான் அர்த்தமா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அத மாதிரி ஊறப்பட்ட வார்த்தைகளை இவங்க மாத்தி வச்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஜா சா ஷா இதெல்லாம் வருதோ அது எல்லாத்தையுமே இவங்க இஷ்டப்படி மாத்தி வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் திக தான், இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான், இவங்களா இல்லைன்னா இந்த திராவிட கட்சிகள் திராவிட இயக்கங்கள் இல்லைன்னா தமிழ் அழிஞ்சு போயிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் எந்த அளவு உண்மை, இது மாதிரியான எழுத்துக்களை மாத்தினது யாரு அப்படின்றத தயவு செய்து கொஞ்சம் தேடி பிடிச்சு பாருங்க. இவ்வளவு சேட்டைகளை செய்யக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகளுக்கு, திராவிட இயக்கங்களுக்கு ஆளூர் ஷாநவாஸ் பெயரை மாத்த முடிஞ்சுதா?
ஷா நவாஸ் பதிலாக சா நவாஜ் சா நவாஜ் அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட முடிஞ்சுதா? ஷெரீஃப்னு ஒரு பெயரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷெரீஃபுக்கு பதிலாக ஷெரீப்புன்னு இவங்களால சொல்ல முடிஞ்சுதா? அவ்வளோ ஏங்க, ஷகிலான்னு ஒரு பெயரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஷகிலா பதிலாக சகிலான்னு இவங்க கூப்பிட்டுருக்காங்களா? அதுவும் ஷா தானே, வட எழுத்து தானே, வட சொல் தானே, அதுக்கு மாற்றாக சகிலான்னு இவங்க கூப்பிட்டுருக்காங்களா? இவங்களாலலாம் இந்த ரம்ஜான ரம்சான்னு சொல்ல முடியுமா? ரம்ஜான்னு சொல்லாம ரம்சான்னு சொல்ல முடியுமா? அப்படியே இந்த ஜான் அப்படின்ற பெயரை சான் அப்படின்ற மாதிரி கூப்பிட முடியுமா? இவங்களுக்கெல்லாம், அதாவது இந்த திராவிட இயக்கங்களுக்கும் திராவிட அரசியல்வாதிகளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீமதி இதுலெல்லாம் பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு பிரச்சனை ஹிந்து மதம், சனாதன தர்மம். இதெல்லாம் இவங்களால வெளியில சொல்ல முடியாது, வெளிப்படையா அதை பத்தி எல்லாம் பேச முடியாது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா சமஸ்கிருதம், ஹிந்தி அப்படின்ற மாதிரி புது புதுசா உருட்டிட்டு வராங்க. சமஸ்கிருதம், ஹிந்தி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்களே, தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் அவங்க அவங்களுடைய பெயர்களை தமிழ்ல வச்சிருக்காங்களா? அவங்க அவங்களுடைய பெயர்களை தமிழ்ல தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கண்டிப்பா நான் சொல்லவே மாட்டேன். அது எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அதிலெல்லாம் நாம தலையிடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் கூட அதிகாரமே கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஹிந்து மதத்தை நோக்கி மட்டும்தான் கேள்விகளை கேட்கறாங்க. அவங்களுடைய பகுத்தறிவு கருத்துக்களை ஹிந்துக்கள் மீது மட்டும்தான் வைக்கிறாங்க. ஏன் அந்த பக்கம் போகவே மாட்டேன்றாங்க? அங்க இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் கிடையாதா? அவங்க அவங்களுடைய பெயர்களை தமிழ்ல வைக்க கூடாதா? இந்த கேள்விகளை ஏன் இவங்க இங்க கேட்க மாட்டேன்றாங்க? அங்கதான் அங்கதான் ஆரம்பிச்சது தமிழகத்துல இவங்களுடைய வெறுப்பு அரசியல். இதுல மன்றம் என்ற சொல்லை மீட்டெடுத்தவர் அண்ணாதான். அண்ணா மட்டும் இல்லைன்னா மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்றது தமிழகமா மாறி இருக்காது, தமிழ்நாடா மாறி இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. இவரு இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டுமே மிஸ் பண்ணிட்டாரு. அது என்னன்னா, இந்த யுனெஸ்கோ அவார்டு, யுனெஸ்கோ அவார்டுன்னு ஒரு அவார்டை கொடுத்தாங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் நீங்க சேர்த்து சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். கேட்கறவன் கேனனா இருந்தா ஈவேராவும் காந்தியும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள்னு சொல்லுவாங்க போல இருக்க. இந்த இடத்துல கண்டிப்பா நாம கருணாநிதி அவர்களை பற்றி பார்த்தே ஆகணும். தமிழகத்துல இந்த வடச்சொல், வட எழுத்து இதெல்லாம் நீக்கினத்துக்கு காரணமே, அது இல்லாம போனதுக்கு காரணமே கருணாநிதியும் அண்ணாதுரை அவர்களும் தான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஈவேரா அவர்களும் அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த திமுக ஊபிஎஸ்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா கருணாநிதின்ற ஒரு பெயர் இருக்கு இல்லையா, அந்த பெயரே தமிழ் கிடையாது, அது சமஸ்கிருதம். இவங்க இருக்கக்கூடிய இயக்கம், இவங்களுடைய இயக்கம் அந்த திராவிடம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த திராவிடம் அப்படின்றது தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம். Karunanidhi, Stalin, Udhayanidhi, Inbanithi, Arulnithi, Red Giants, Sun News, இத மாதிரி ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே தமிழே கிடையாதே. இது எதுவுமே தமிழே இல்லையே. ராஜராஜன் பெயரை ராசராசன்னு மாத்தினாங்க, காமராஜர் பெயரை காமராசன்னு மாத்தினாங்க. ஆனா இவங்க வச்சிருக்கக்கூடிய பெயர்களை இவங்களால மாத்த முடிஞ்சதா? மாத்த முடிஞ்சுதா? ஓகே, கடைசியாக நம்முடைய Annamalai இருக்கார் இல்லையா, அவரு முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை அவர்களை குறித்து ஒரு வரலாற்று பதிவு, வரலாற்று நிகழ்வு குறித்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. Annamalai அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயமானது பயங்கரமா வைரலா போச்சு. திக, திமுக, அதிமுக இந்த மூணு பேருமே, இந்த ஒரு இயக்கம் ரெண்டு கட்சி, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பயங்கரமா கத்திக்கிட்டே கிடந்தாங்க. அந்த ஒரு முக்கியமான கிளிப்பிங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அது கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
யாருமே பேசல. பி டி ராஜன் அவர்களுடைய வாயிலிருந்து வார்த்தை வரல. அண்ணாதுரை அவர்களை மதுரைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க, ஏன்னா வெளியே போக முடியல.
முத்துராமலிங்க தேவர் ஐயா உக்கரமா இருக்கான். முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்றாரு, இன்னொரு முறை நான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசுனாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் பி டி ராஜன் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன். இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்கின்ற பயமா?
சோ ஹிந்து மத வெறுப்பு அப்படின்றது இவங்களுடைய ரத்தத்திலேயே ஊறி போனது. அதனாலதான் இவங்க தொடர்ந்து இது மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. ஹிந்து மதத்திற்கு எதிராக, ஹிந்து மத சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு எதிராக கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. ஆனா இவங்களுடைய அரசியல் வெற்றி இருக்கு இல்லையா, அந்த ஒரு அரசியல் வெற்றிக்கும் ஹிந்து மத எதிர்ப்புக்கும் துளி கூட சம்மந்தமே கிடையாது. நாலரை வருஷம் ஹிந்து மத வெறுப்பு பேசிட்டே இருப்பாங்க, இந்து மதத்துக்கு எதிராக கத்திட்டே இருப்பாங்க. ஆனா கரெக்டா தேர்தல் வரும்பொழுது அதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க, வாயை திறக்கவே மாட்டாங்க, இந்து மதத்தை விமர்சனம் பண்ணவே மாட்டாங்க. அதற்கு மாற்றாக கோயில் போவாங்க, மாலை போட்டுப்பாங்க, பொட்டு வச்சுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஒன்ஸ் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆஸ் யூசுவல் ஹிந்து மதத்தை திட்டுற மாதிரி திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது திமுக மட்டும் கிடையாது, திமுக கூட்டணியில இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. கடவுள் மறுப்பு அப்படின்றது பீக்ல இருந்தது இல்லையா, அந்த காலகட்டத்துல பீக்ல இருந்தது இல்லையா, அந்த நேரத்திலே பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. பட் இந்த காலகட்டத்துல முத்துராமலிங்க தேவர் மாதிரி ஊருக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. உண்மையாலேயே நிறைய பேர் பெருகி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஹிந்து மதத்திற்கு ஆதரவாக ஹிந்து மதத்தை காப்பாற்றணும், ஹிந்து மதத்தை யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இப்ப நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்ப கடவுள் மறுப்பு பேசிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு மோசமான விஷயங்கள் பண்ணிருக்காங்க அப்படின்றத அவங்களுடைய லேட்டஸ்ட் வீடியோஸ்லயே பாருங்க. அவங்க அதெல்லாம் பெருமையா சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களால அதெல்லாம் பண்ண முடிஞ்சது. பட் இப்போ அவங்களால பண்ண முடியறது கிடையாது, அவங்களால பேசவும் முடியறது இல்ல. திரைப்படங்கள் மூலியமா ஏதாச்சும் நாம திணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்கன்னா அதுவும் இவங்களால பண்ண முடியறது இல்ல. ஏன்னா அப்ப இருந்ததை விட அப்ப இருந்ததை விட இப்போ தமிழகத்துல ஹிந்து மத காப்பாளர்கள் அதிகமாயிட்டாங்க. சும்மா வார வாக்குல ஏதாச்சும் பேசிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சாங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதே இல்லை. ஏன்னா ஹிந்துக்களிடையே ஒற்றுமை வர ஆரம்பிச்சிடுச்சு. ஹிந்து கன்சாலிடேஷன் அப்படின்றது பயங்கரமா உருமாறி இருக்கு. அது ஓட்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பா சில நாட்கள் எடுக்கும், சில மாதங்கள் கூட எடுக்கும். ஆனா இந்த நேரத்துல இவங்களால அப்போ பேசின மாதிரி எல்லாம் பேச முடியறது இல்ல, பேச முடியாது. அதுக்கான காரணம், நாம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டோம், நாம எல்லாருமே விழிப்புணர்வு அடைஞ்சிட்டோம். இவங்க பேசக்கூடிய விஷயங்களுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்றத இப்ப எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது, அந்த ஒரு மாற்றத்தை உணரும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். Annamalaiயை அசிங்கப்படுத்தணும், அண்ணாமலை பற்றி இப்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தவறா பேசணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட எண்ணத்தோட இங்க இருக்கக்கூடிய இந்த ரெட் லைட் மீடியா ஊடகவாதிகள் அவனுங்க ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்டு வச்சிருக்கானுங்க. அவனுங்க கேட்ட அந்த கேள்வியின் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டே திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஞ்ச செருப்பாலே அந்த ஊடகவாதி அடிச்சிருக்காரு. அந்த ஊபி ஊடகவாதி முகத்திரைய கீழ்ச்சி புளிச்சுன்னு மூஞ்சிலே காரி துப்பி ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
Annamalai நேற்று வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டோட இருக்காங்க, இந்த சூழ்நிலையில அவங்கள எதிர்கொள்றது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்துல பேசியிருக்கிறாரு. இது அப்படி அதுதான் உண்மையான நிலையா?
திமுக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது உதயநிதி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். அதை நீங்கள் திருச்சி பேசுறீங்க. திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு திரு Annamalai அவர்கள் சொல்லவே இல்லை. திமுக ஸ்ட்ராங்காக இருக்கிறதாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
விஜய்.
பாத்தீங்களா மக்களே, பாத்தீங்களா இந்த ஊபி ஊடகவாதிகள் எவ்வளவு கேடுகெட்ட ஜென்மங்களா இருக்கிறானுங்க. ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சு Annamalaiக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் சண்டை வர வைக்கிற மாதிரி எப்படிப்பட்ட காரியத்தை பண்ணியிருக்கானுங்க பாத்தீங்களா. இப்படிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள், நிறைய ஊடகவாதிகள் இப்படிதான் இருக்காங்க. ஒரு சில நல்ல ஊடகவாதிகளும் இருக்காங்க. பட் மோஸ்ட்லி இந்த ஊடக பொறுக்கிகள், ஊபி ஊடக பொறுக்கிகள் இத மாதிரிதான் கேடுகெட்டத்தனமா நடந்துக்கிறானுங்க. அவனுங்களுக்கு உண்மை என்னன்றது நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் சிண்டு முடிக்கிற வேலையை தான் இவனுங்க பார்த்துட்டு வரானுங்க. இந்த பொறுக்கி ஊடகவாதிகளை நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் உண்மையிலேயே சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஓகே, இப்போ இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை அப்படியே பாருங்க. அரசமைப்பை காக்கவே திமுகவுடன் கூட்டு, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவே முதல்வர் ஸ்டாலினுடன் கைகோர்த்து நிற்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அக்கறை கொண்டது திமுக, தமிழ்நாட்டில் அம்பேத்கரின் பெயரை ஆங்காங்கே நிறுவியதில் திமுகவுக்கு பங்கு உண்டு, விசிக தலைவர் திருமாவளவன் எம்பி அவர் இது மாதிரி சொல்லியிருக்காரு. இதே வாய் திருமாவளவன் அவர்களுடைய இதே வாய் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னா அதுக்கு வந்து திமுகவோட இருந்து நம்ம பதவிக்கு வரலாங்கிறதுக்காக இல்லை. நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான். Very simple. உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுகவிட்ட ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தானே நீ கிடைக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே, அதுல என்ன பெருமை? பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம். யாரோடு கூட்டணி சேரணும், எப்படி வெற்றி பெறணும், எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கறதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில், ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் திராவிடர் கழகத்தோடும் இணைந்து பணியாற்றிய சூழலில் இந்த அதிகாரத்துக்காக நாங்கள் பணியாற்றலை. இப்ப கூட ஐயா அவர்கள் இந்த ஒரு புத்தகத்தை பிடிக்கும் போது பிடிங்க, மூன்றாவது குழல் சும்மா இருக்கக்கூடாது பிடிங்க அப்படின்னாரு. அது உரிமையோட சொல்றாரு, அந்த உணர்வோட சொல்றாரு. இன்னைக்கு தமிழகத்தில் முதுபெரும் தலைவர், மூத்த தலைவர், அவர் தான் இன்னைக்கு நம்முடைய திராவிட அரசியலின் மையமா இருக்கிறார். அவர் வந்து மனப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகளை மூன்றாவது குழல் என்று சொல்லுகிறார் என்றால் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. என்னை திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற தேவை அவருக்கு கிடையாது. கருத்து.
இஷ்டத்துக்கு ஏதாச்சும் பேச வேண்டியது, மைக்கு கிடைச்சா போதும் ஏதாச்சும் உளறி தள்ள வேண்டியது. சரி, தமிழகத்துல இது வரைக்கும் விசிகா அப்படி என்ன பெரிய சாதனையை செஞ்சுட்டாங்க, செஞ்சு கீழ்ச்சிட்டாங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி என்னத்தை தான் விசிகா கீழ்ச்சி தொங்க விட்டுருக்கு அப்படின்றத கொஞ்சம் டேட்டாவோட தான் சொல்லுங்களேன். ஏதாச்சும் ஒரு திமுக அமைச்சரை நீங்க பார்க்க போறீங்கன்னா நீங்க உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேர் இல்லாம சோஃபா தராங்களா? இல்ல, இல்லவே இல்ல. பொது தொகுதியில நீங்க எல்லாம் கேட்கலாமா? பொது தொகுதியில நீங்க எல்லாம் நிக்கலாமா அப்படின்ற மாதிரி யாரு சொன்னா? கருணாநிதி அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனா இவர் இப்போ கருணாநிதி அவர்களுக்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்து பேசிட்டு இருக்காரு. சரி, ஈவேரா பற்றி இவரும் இவருடைய கட்சியில இருக்கக்கூடியவர்களும் எப்படி பேசுவாங்க? ஆஹா ஓஹோன்னு என்னென்னலாம் பேசுவாங்க. இதே கட்சியை சேர்ந்த விசிகா கட்சியை சேர்ந்த இன்னொரு எம்பி ஒருத்தர் இருக்காரு. அவரு அவர் எழுதின ஆர்டிக்கல்ல ஈவேராவையும் தீகாவையும் எப்படி போர்ட்ரேட் பண்ணியிருக்காரு? பண்றதெல்லாம் ஏமாத்து வேலை, ஓகேவா? பண்றதெல்லாம் ஏமாத்து வேலை, இதெல்லாம் ஏமாத்து வேலை பண்றதுதான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி திருமாவளவன் நீங்க சொல்றாரு. இந்த விசிகான்ற ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? விசிகா திமுக கூட எத்தனை வருஷமா கூட்டணியிலேயே இருக்காங்க? இது வரைக்கும் ரெண்டு சீட்டை விட எக்ஸ்ட்ராவா ஒரே ஒரு சீட்டாச்சு இவங்க வாங்கியிருக்காங்களா? எக்ஸ்ட்ராவா ஒரு சீட்டு இவங்களால கேட்டு வாங்க முடிஞ்சுதா? எக்ஸ்ட்ராவா ஒரு சீட்டு கூட வாங்க முடியல, உட்காரத்துக்கு சோஃபா கூட இவங்களால வாங்க முடியல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மேடைக்கு மேடை என்ன சொல்றாங்க, சனாதன தர்மத்தை வேறொருப்போம்னு. கூச்சமே இல்ல, கொஞ்சம் கூட கூச்சமே இல்ல. வாங்குறது ரெண்டு சீட்டு, இதுல சனாதன தர்மத்தை நாங்க வேற தள்ளிடுவோம் அப்படின்ற மாதிரி பேச்சு வேற. இப்ப திமுகவுக்கு இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுத்து பேசக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணியை வச்சிருக்கும் பொழுது ஏ திமுகவையும் திமுக தலைவர்களையும் இவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு?
ஊழல் மலிந்து கிடக்கிறது, லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர். அவருக்கு பெயர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர். சாராய வியாபாரிகளை அப்புறப்படுத்த வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று புறப்பட்டிருக்கிற கூட்டணி தான் மக்கள் நல கூட்டணி.
கடைசியாக திரு சீமான் இருக்கார் இல்லையா, அவரு திருமாவளவன் அவர்களை பற்றி ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்று இருந்து ரெண்டு சீட்டு கொடுப்பான். எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவரு ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ வேணா பாரு பாரு பின்னாடி இருந்து இப்படி இருக்கும். எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும் தலைவர் எனக்கு வசனம் இல்லை இல்ல என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும் போது நான் மண்டை மண்டை ஆடிட்டு இருக்க முடியாது பாப்ல. ஆனா இப்ப நிறைய பேரு அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆடிட்டு இருக்காப்ல.
பண்ற வேலை எல்லாம் இப்படிதாங்க இருக்கு. உண்மையிலே இப்படிதான் இருக்கு. திமுக கிட்ட விசிகா இப்படிதான் கொத்தடிமையா இருக்கு. இதுல விசிகா அரசியலமைப்பை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க திமுக கூட கூட்டணியில இருக்கோம் அப்படின்ற மாதிரி வேற இவரு சொல்றாரு. சரி, அந்த அரசியல் அமைப்பை இவங்க எல்லாம் எப்படி காப்பாத்துவாங்க? இந்த விசிகால இருக்கக்கூடியவர்கள் குட்டி சிறுத்தைகள் இவங்க எல்லாம் எப்படி அந்த அரசியலமைப்பை காப்பாத்துவாங்க? நடு ரோட்ல ரவுடிசம் பண்றது, போலீஸ் அங்க நிக்கிறாங்க, போலீஸ் முன்னாடியே இன்னொரு கட்சி தலைவரை வந்து அடிக்கிறாங்க, அவங்கள கொல்ல முயற்சி பண்றாங்க. அவங்க வந்த வாகனங்கள்ல நம்பர் பிளேட் கிடையாது, எதுவுமே கிடையாது, கையில ஆயுதத்தோட நிக்கிறாங்க, அதுவும் போலீஸ் முன்னாடியே நிக்கிறாங்க, டிஜிபி ஆபீஸ் வாசல் இது மாதிரி சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம கட்ட பஞ்சாயத்து, நாடக காதல்னு ஊறப்பட்ட குற்றச்சாட்டுகள் இந்த விசிகா கட்சி மேல இருக்கு. இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு எப்படி இவங்கெல்லாம் அரசியலமைப்பை பாதுகாக்க போறாங்க? உண்மையிலே புரியல, எப்படி பாதுகாக்க போறீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.